சன் குடும்ப விருதுகள் 2025 இப்போ ரொம்பவே கிராண்டாக நடந்துட்டுருக்கு. சன் சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட ஃபேவரட் சீரியல் என்ன கேட்டகரியில் அவார்ட் வாங்கியிருக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே மூன்று முடிச்சு சீரியல் என்ன கேட்டகரியில் அவார்ட் வாங்கியிருக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு லைவாக அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. மூன்று முடிச்சு சீரியல் ஏகப்பட்ட கேட்டகரியில் அவார்ட் வாங்கியிருக்கு. கண்டிப்பாக சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். பெஸ்ட் ஹீரோ அப்படின்ற கேட்டகரியில் சூர்யா அப்படின்ற கேரக்டருக்கு நியாஸ் தான் அவார்டு வாங்கியிருக்காங்க. நந்தினி அப்படின்ற கேரக்டருக்கு ஸ்வேதா பெஸ்ட் ஹீரோயினாக அவார்டு வாங்கியிருக்காங்க. நிஜமாவே இது மூன்று முடிச்சு சீரியல் சூர்யா நந்தினி இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த கேட்டகரியில் அவங்க அவார்டு வாங்கினது ரொம்பவே ஒரு பெரிய ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பெஷல் டைரக்டர் அவார்டுக்கு மூன்று முடிச்சு சீரியலுக்கு கிடைச்சிருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்காகவும் மூன்று முடிச்சு சீரியலுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளேக்காக மூன்று முடிச்சு சீரியலுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக மூன்று முடிச்சு சீரியலோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எந்த ஒரு லேகும் இல்லாமல் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சீரியலை கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால தான் சீரியலுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக சீரியல் இவ்வளோ கேட்டகரியில் அவார்ட் வாங்கினது ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு பெரிய ஹாப்பியான நியூஸ். பெஸ்ட் யங் வில்லி அப்படின்ற கேரக்டருக்கும் மூன்று முடிச்சு சீரியலில் தான் கிடச்சிருக்கு. மூன்று முடிச்சு சீரியலுக்காக best hero, best heroine, best young villi, special director award, background music award, best screenplay award அப்படி இவ்வளோ கேட்டகரியில் மூன்று முடிச்சு சீரியல் அவார்டை வாங்கி குவிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். நிஜமாவே மூன்று முடிச்சு சீரியல் இதை கேட்டால் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான மூன்று முடிச்சு சீரியல் இவ்வளோ கேட்டகரிஸில் அவார்டு வாங்கி குவிச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.